முத்து நிச்சயமாக ரோஹிணியை பற்றின உண்மைகளை கண்டுபிடிப்பார் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, நிச்சயமாக முத்து உண்மையை கண்டுபிடிச்சு தான் தீருவார். ஏன்னா சபதம் எடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட அவர் போட்ட சபதத்தில் அவர் ஜெயிக்கணும் அப்படின்னா ரோஹிணி யார், அவங்களுக்கு பின்னாடி என்ன மர்மம் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்றது தான் அவரோட நோக்கமாக இருக்குது. சரிங்க, இன்னைக்கு எபிசோட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் நமக்கு தெரிய வர வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, முத்துவுக்கு ரோஹிணி மேலே இன்னும் ஸ்ட்ராங்காக சந்தேகம் வருது. எதனால் அப்படின்னா சத்யா விஷயத்தினால. சத்யா வந்து இப்படி ஒரு பிரச்சனையில் மாட்டும் போது அந்த மொபைல் தான் முக்கிய காரணமாக இருந்தது. அந்த மொபைல் இப்போ அவருக்கு கிடைச்சிது. அந்த மொபைல் யார் கையில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக ஒரு க்ளூ கிடைக்கல. ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது. ஒரு பொண்ணு வந்து மிஸ் பண்ணிட்டு போயிட்டா அப்படின்ற மாதிரி தாத்தா சொன்னார். ஸோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் வச்சு முத்து எப்படி கெஸ் பண்ணுறாரு அப்படின்னா, ஒன்று அந்த விஷயத்தை பண்ணது ரோஹிணியா இருக்கணும், இல்லையா வித்யாவா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக கெஸ் பண்ணிட்டாரு. ஸோ இருந்தாலும் இதில் வந்து நிறையா சிக்கல்கள் இருக்குது. எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு முடிவும் எடுத்துட முடியாது அப்படின்றது முத்துக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ அதனால முத்து என்ன பண்ண போறாரு அப்படின்னா, உண்மையான குற்றவாளி யார் அப்படின்றத ரொம்ப எளிமையாக கண்டுபிடிக்கணும். இல்லை அப்படின்னா அவங்க உஷாராயிருவாங்க. ரோஹிணி மேலே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இப்போ இன்னும் சந்தேகம் அதிகமாக இருக்குது. ஏற்கனவே ரோஹிணி மேலே நிறையா சந்தேகம் இருந்தது. அதுவும் பார்த்தீங்கன்னா மலேசியா போட்டு தள்ளின விஷயத்துல இன்னும் ரொம்ப சதிக சந்தேகம் வந்து அதிகமானது. ஸோ அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு விஷயம் வந்து ரோஹிணியை பற்றி தெரிய வரும்போது அப்படின்னா முத்து எவ்வளோ தூரத்துக்கு இறங்கி வேலை செய்யணுமோ அவ்வளோ தூரத்துக்கு அவர் பக்காவாக அவரோட எஃபர்ட்டை போட்டார் அப்படின்னா நிச்சயமாக ரோஹிணி பற்றின விஷயங்களை அழகாக கண்டுபிடிச்சிடலாம். இல்லை அதெல்லாம் எஃபர்ட்லாம் போட வேண்டியது கிடையாது, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டார் அப்படின்னா அது என்னைக்கா இருந்தாலும் அவருக்கு ஆபத்து தான். ஸோ அதனால இப்போ கிடைச்சிருக்கிற இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நிச்சயமாக முத்து ரோஹிணிக்கு பின்னாடி உள்ள மர்மம் என்ன, ரோஹிணி யாரு, ரோஹிணி என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் கண்டுபிடிக்கும் பட்சத்தில் ரோஹிணி இதுக்கப்புறம் தப்பிக்கிறதுக்கான ஆப்ஷன் அப்படின்றத இவங்க நிச்சயமாக கொடுக்க மாட்டாங்க. ஒருவேளை இவங்க வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா ரோஹிணி வந்து அழகாக தப்பிச்சிருவாங்க. ஏன்னா ரோஹிணி வந்து ஏதாவது ஒரு சின்ன விஷயம் நடந்தால் போதும், அதை வச்சு அழகாக பிளேட்டையே மாற்றி ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணி எஸ்கேப் ஆயிடுவாங்க. ஸோ அதை தான் இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் அதே விஷயத்தை தான் பண்ண போகிறாங்க. ஸோ ரோஹிணியை பற்றின விஷயங்கள் எல்லாத்தும் முத்துவுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சும் அவர் வந்து ஒரே ஒரு தப்பை மட்டும் பண்ணிடக்கூடாது. ரோஹிணியை அசால்ட்டாக நினச்சி ரொம்ப ஈஸியாக டீல் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சி மட்டும் அவர் வந்து சில விஷயங்கள் பண்ணிடக்கூடாது. ஒருவேளை அப்படி பண்ணினார்னு வச்சுக்கோங்களேன், அது அவருக்கு தான் ஆபத்து. ஈஸியாக ரோஹிணி வந்து இவங்களை ஏமாத்திட்டு போயிடுவாங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் ஒரு குடும்பத்தையும் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க இல்லையா, ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே அவங்க ஃபிங்கர் டிப்பில் வச்சு ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இதெல்லாம் பெரிய விஷயமாவே இருக்காது. ஸோ இன்னொரு மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணிக்கு இப்போ வித்யா கூட சண்டை போட்டது. ஸோ வித்யா கூட இப்போ ஏற்கனவே சண்டை போட்டு வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதனால அவங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்கும். ஒருவேளை இவ வந்து சொல்லி கொடுத்துருவார்களோ முத்துக்கிட்ட. ஏன்னா முத்துவை பற்றி அடிக்கொராட்டி அவள் வந்து உயர்வாக பேசுவாங்க. வித்யா வந்து முத்து நல்ல மனுஷன், மீனா நல்லவங்க, நீ ஏன் இப்படி பண்ணுற, அவங்களுக்கு எதிராக சில விஷயங்கள் பண்ணாத அப்படின்ற மாதிரி இவங்க வந்து அடிக்கொராட்டி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க ரோஹிணி கிட்ட. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா பயம் வந்துடும் ரோஹிணிக்கு. ஒருவேளை வந்து இவ போட்டு கொடுத்துருவாளோ, ஒருவேளை இவளே நமக்கு எதிராக மாறிடுவாளோ, இவ கூட சண்டை போட்டான் அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அப்படி யோசிக்கிறாங்க அப்படின்னா உடனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டக்குன்னு வித்யா கால் பண்ணி வித்யா கிட்ட பேசுறாங்க.
வித்யா என்னை மன்னிச்சிரு வித்யா, எனக்கே தெரியும், சாரி உனக்கே தெரியும் ஏற்கனவே என்னை சுற்றி எவ்வளோ பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயத்தில் தான் நான் உன் கூட சண்டை போட்டுட்டேன். நீ என்னோட ஃப்ரெண்டு, என்னை பற்றின விஷயங்கள் எல்லாமே உனக்கு தெரியும், ஸோ உன் கூட சண்டை போட்டது தப்பு தான் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க. இது உண்மையிலேயே மன்னிப்பு கிடையாது. அவங்க எதை நினச்சி கேட்குறாங்க அப்படின்னா, அதாவது எதற்காக கேட்குறாங்க அப்படின்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரே நோக்கம்தான், இவன் வந்து அப்ரூவராக மாறி நம்மளை போட்டு கொடுத்துருவாளோ அப்படின்ற ஒரே ஒரு பயத்தினால மட்டும்தான் அவங்க இந்த விஷயத்தை பண்ணுறாங்களே தவிர அதை தாண்டி அவங்களுக்கு வந்து ஒரு நோக்கமும் கிடையாது. ஒரு விஷயம் கூட சொல்கிற மாதிரி கிடையவே கிடையாது. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரே விஷயம்தான், அது என்ன அப்படின்னா அவங்க மாட்டாமல் இருக்கிறதுக்கும் எந்த எல்லைக்கும் போகணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டாங்க. அதுக்காக தான் இவங்க இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது அவங்கள எங்கே கொண்டு போய் விட போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலும் அதை வந்து பிரச்சனைக்குள்ளே தான் தள்ளப்போகுது. ஏன்னா இப்போ முன்ன மாதிரி வித்யா பழகுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. ஏன்னா வித்யா ரோகிணியோட குணத்தை என்ன அப்படின்றத கூட இருந்து பார்த்துருக்காங்க. அப்போ தான் ரோகிணி கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாளைக்கு உனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது என்ன கழட்டி விடணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்தா நீ என்னையே கழட்டி விட்டுட்டு போயிடுவ அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கூட பழகின பழக்கத்தை வச்சு தான் சொல்லுவாங்க, நீ எப்படிப்பட்டவ அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும், உனக்கு கேப் கிடைச்சா எனக்கே ஆப் அடிச்சுட்டு போயிடும் அப்படின்றது நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா ரோஹிணியை பத்தி வித்யாவுக்கு எவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம முத்து வந்து வித்யாவை தான் சந்தேகப்படுறாரு. ஏன்னா இப்போ தாத்தா பாட்டி வேற ஊர்ல இல்லை, அவங்கள வந்து அவங்க சொந்தக்காரங்க ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு சம்திங் யாரோ கூட்டு போயிட்டாங்க. இனிமே ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா தாத்தாவை கூப்பிட்டு வந்து தான் ப்ரூவ் பண்ணணும். இதுக்கப்புறம் போய் தாத்தாவை கூப்பிட்டு வந்து இந்த தாத்தா இந்த ஃபோன் இந்த பொண்ணு தான் வந்து இந்த ஃபோனை மிஸ் பண்ணாலா அப்படின்னு கேட்கணும். ஸோ இது பாசிபிள் இல்லாத ஒரு விஷயம். அதனால தான் தாத்தா பாட்டியை வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க போல இருக்குது. தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா முத்து வந்து இந்த பொண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டுருவார் இல்லையா? ஏன்னா இப்போ ஒரு ஃபோட்டோ காமிச்சு கூட கேட்க முடியாது. தாத்தா பாட்டிகிட்ட போய் இந்த பொண்ணா அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோட்டோவை கூட காமிச்சு கேட்க மாட்டாங்க. ஸோ கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் ரோகிணி மாற்றுறதுக்கான ஒரு வழியவே இவங்களே உருவாக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. சரிங்க, இப்போ இந்த விஷயம் வந்து முத்துக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் முத்துவோட அடுத்த ஆக்ஷன் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வித்யாவை போய் கேட்போம். ஏன்னா எடுத்தோடனே ஸ்ட்ரைட்டாக ரோகிணி கிட்ட போனோம் அப்படின்னா ரோகிணி உஷாராயிருவா. ஸோ நம்ம போய் வித்யா கிட்ட கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோவை தூக்கிட்டு, அதாவது அவரோட ஃபோனை தூக்கிட்டு நம்ம வித்யா கிட்ட போறாரு. வித்யா கிட்ட போய் இது என்னன்னு தெரியுதா, பார்த்தா தெரியலையா ஃபோனு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, ஏன்னா அவங்கள எப்பயுமே சவுண்டு தான், அதுவும் லக்கலாக பேசுறதுல அவங்கள அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி தான் இப்பயும் சொல்றாங்க. இது எனக்கு தெரியாதா, இதுதான் ஃபோன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஃபோன் அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியுது, இந்த ஃபோன் என்னோட ஃபோனு, இது மிஸ் ஆன ஃபோனு அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ வந்து இந்த ஃபோனை வச்சிருந்தியா அப்படின்னு சொல்லி குறுக்கு விசாரணை நிறையா விஷயங்கள் வந்து அந்த இந்தான்னு போட்டுவாங்க. எவ்வளவோ முயற்சி பண்றாங்க. பட் வித்யா ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. எப்பா உன் ஃபோனை எதுக்குப்பா நான் எடுக்க போறேன், எனக்கும் இந்த ஃபோனுக்கு என்ன சம்மந்தம், எதுவும் ப்ரூஃப் வச்சிருக்கேன் நான் தான் எடுத்துட்டு போனேன்னு அப்படின்ற மாதிரி அப்படியே நேக்கா டேன் பண்ணி விட்டுட்டாங்க. ஏன் முத்துக்கே ஒரு ஒரு வேளை வந்து இவங்க இந்த விஷயத்த பண்ணியிருக்க மாட்டாங்களோ அப்படின்ற மாதிரி தோன்ற அளவுக்கு வந்து இவங்க பேசி விட்டுட்டாங்க. ஆனால் சில விஷயங்கள் இவங்க பேசின விஷயங்கள் முன்னுக்கு பின் முரணா இருந்தது. முத்துவுக்கு வந்து அது ஒவ்வாமை ஒவ்வாமை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இதை வந்து அவங்க சொல்ற விஷயங்கள் ஏத்துக்கிற மாதிரியே இல்லை. ஸோ அதனால முத்துவுக்கு இவங்க மேல இன்னும் சந்தேகம் வந்து அதிகமாகுது. இவா கிட்ட ஏதோ சம்திங் ராங், ஏதோ ஒரு தப்பான விஷயம் இருக்குது, ஆனால் இருந்தாலும் இவா ஏன் இந்த விஷயத்தை மறைச்சிக்கிட்டே இருக்கா அப்படின்றது முத்துவுக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் பட் ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்கிறாங்க அப்படின்றது முத்துவால புரிஞ்சுக்க முடிஞ்சாலும் அது என்ன விஷயம், ஏன் மறைக்கிறாங்க, அதற்கு பின்னாடி என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத நம்ம முத்துவால் வந்து கெஸ் பண்ண முடியல, அதை புரிஞ்சிக்கவும் முடியல. ஸோ எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா முத்து அடுத்து செய்ய போகிற சம்பவங்கள் ரொம்ப பயங்கரமான சம்பவங்களாக இருக்க போகுது. ஏன்னா இது வந்து ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலை. ரோகிணியை பற்றி அவர் என்ன நினைச்சாரோ அதுக்கு மாறா நம்ம ரோகிணி இருக்கவும் இவங்களை எப்படியாவது அடக்கிடணும், இவங்க எப்படியாவது ஒழிச்சு கட்டிடணும் அப்படின்னு சொல்லி நம்ம முத்து இறங்கி அடிக்க வேண்டிய ஒரு நேரம் வந்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் நம்ம முத்து எப்படி இருந்தாங்களோ அதெல்லாம் தாண்டி இதுக்கப்புறம் ஒரு மடங்கு இன்னும் அதிகமாக ஃபோக்கஸ் வைக்கணும் ரோகிணியோட இஷ்யூல. இவ யாரு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா, ஏன்னா எல்லா விஷயத்துலேருந்து இவ தப்பிச்சுக்கிட்டே இருக்கானா சம்திங் ராங், இவ மேலே ஏதோ சந்தேகம் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சி நம்ம முத்து இனி ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா ரோகிணி எப்படிப்பட்டவ அப்படின்றத கண்டுபிடிக்க போறாரு. இன்னொரு பக்கம் மீனா, மீனாவும் அவங்களுக்கு தெரிஞ்ச முயற்சிகளை வந்து எடுக்க தான் போகிறாங்க. ஏன்னா மீனாவுக்கும் ரோகிணி மேலே ஆரம்பத்துலேருந்தே ரொம்ப சந்தேகம் இருக்குது. பட் அது நிரூபிக்கிறதுக்கான ஆதாரம் வந்து பெருசாக இவங்ககிட்ட எதுவுமே கிடையாது. ஆதாரம் இல்லாமல் எப்படி வந்து ரோகிணி மேலே குற்றச்சாட்டு சொல்ல முடியும்? ஸோ சொல்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அப்படின்றதுனால ஏதாவது வெயிட்டான ஒரு ஆதாரம் இருக்கணும். இவங்களை வந்து குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நம்பணும், ஏற்றுக்கிறணும் அப்படின்னா அதுக்கு தக்கன ஒரு ஆதாரம் இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும். ஸோ அதை தாண்டி சும்மா இந்தாங்க ஆதாரம் அப்படின்னு சொல்லி கொண்டு போயெல்லாம் ரோகிணி கிட்டலாம் காமிச்சாங்க அப்படின்னா அழகாக முறியடிச்சிட்டு போயிடுவாங்க, இதெல்லாம் ஒரு ஆதாரமா அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க, இப்போ மலேசியா அப்பா விஷயத்துக்கு வருவோம். மலேசியா அப்பா வச்சு என்னென்ன விஷயங்கள் பண்ணாங்க, என்னென்னலாம் கனவு கோட்டை, அதாவது இவங்க மனசுக்குள்ள அவங்க எப்படியெல்லாம் வாழணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்களோ அந்த மாதிரி கனவுல கண்ட விஷயங்கள் எல்லாத்தையும் அடிச்சு விடுவாங்க. அதாவது இது இப்படி தெரியுமா, இது இப்படி தெரியுமா, இது என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்தபடி அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்து அடிச்சு விடுவாங்க. ஸோ அதே விஷயங்கள் பல முறை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் இதுக்கப்புறமும் அதே விஷயத்தை தான் பண்ண போறாங்க. ஆனால் இதுக்கப்புறம் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நடந்த மாதிரிலாம் கிடையாது. இதுக்கப்புறம் அவங்க நினைக்க நினைச்சு பார்க்காத விஷயங்கள் ரொம்ப நடக்க போகுது. ஏன்னா இது வரைக்கும் இருந்த ரோகிணி வேற, இதுக்கப்புறம் அவங்க மாறுற ரோகிணி வேற. ஏன்னா அவங்க டோட்டலாகவே மாறிட்டாங்க. இந்த முத்து மீனா தொடர்ந்து தன்னோட வழியில வந்து கிராஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்றது அவங்களுக்கு மேலும் எரிச்சலை ஏற்படுத்துது. என்னடா அது, என்ன விஷயங்கள் பண்ணாலும் இவங்க ஏன் அவங்களோட வாழ்க்கையில மா அவங்க வாழ்க்கையை பார்க்க மாட்டேங்கிறாங்க, நம்ம விஷயத்திலே வந்து தலையிட்டுக்கிட்டு இருக்காங்களே. ஏன்னா முத்து மீனாவும் அதே விஷயத்தை தான் செய்கிறாங்க. ஒரு முறை ரெண்டு முறை கிடையாது. இவங்களே என் விஷயத்துல தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லி செருப்பால் அடிச்ச மாதிரி சொன்னா கூட ரோகிணிக்கு நல்லது செய்கிறேன் கெட்டது செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி முன்னாடி போய் நிற்பாங்க. அதே மாதிரி தான் இந்த விஷயம் பண்ண பண்ண ரோகிணிக்கு வந்து மேலும் இரிட்டேட்டிங் ஆகுது. சரி, இவங்களை வந்து இப்படியே விட போய் தானே இவங்க இந்த பிரச்சனைகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு இதுக்கப்புறம் நம்ம பனிஷ்மெண்ட் கொடுப்போம். ஏன்னா இவங்க ஃப்ரீயாக இருக்க போய் தான் ரொம்ப ஆடுறாங்க, வந்து பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ஃப்ரீ டயத்தை இவங்களுக்கு கொடுக்கவே கூடாது. அதுக்கு பதில் இவங்களை எப்படியாவது நம்ம வழிக்கு கொண்டு வரணும். அது போக இவங்களை வந்து நிம்மதியாகவே இருக்க விடக்கூடாது. ஏன்னா இவங்க நிம்மதியாக இருந்தாங்க அப்படின்னா நம்மளை பற்றின விஷயங்கள் யோசிக்க ஆரம்பிப்பாங்க. நம்மளை எப்படி அட்டாக் பண்ணுறது, நமக்கு எப்படி பிரச்சனை கொடுக்கறது, நம்மளை எப்படி வந்து டார்ச்சர் பண்ணுறது அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த விஷயத்தை இவங்களுக்கு இதுக்கப்புறம் கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தோம் அப்படின்னா அது நமக்கு ஆபத்து அப்படின்றத நல்லா புரிஞ்சுக்கிட்ட ரோஹிணி இனி அடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் பார்த்தீங்கன்னா நம்ம முத்து மீனாவுக்கு ரொம்பவே டேஞ்சரான விஷயமா தான் இருக்கும். ஏன்னா முத்து மீனா என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா ரோஹிணியால் என்ன பண்ண முடியும், ரோஹிணி என்ன பண்ணிடுவா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் அப்படி கிடையாது. ரோஹிணி ஒரு விஷயம் நினைச்சாங்கன்னா அதை நிச்சயமா செஞ்சு முடிப்பாங்க. அது போக அவங்க எவ்வளவு கொடூரமானவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெத்த பையனை இப்போ வரைக்கும் தண்டனை கொடுத்த மாதிரி பழி வாங்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு கொடூரமான ரோஹிணி கிட்ட இவங்க மோதணும் அப்படின்னா சரியான முறையில் ஸ்ட்ராங்காக மோதினா மட்டும்தான் இவங்க ஜெயிக்க முடியும். ஸோ அதை தாண்டி இவங்க ஜெயிக்கணும் அப்படின்றதுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது. சரிங்க, இப்போது அண்ணாமலை ஒரு ஐடியா கொடுக்குறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த ஃபோன் வந்து யார்கிட்ட இருந்தது, ஒரு பொண்ணுக்கிட்ட இருந்தது அப்படின்றது உண்மை. ஸோ அந்த பொண்ணு யார் அப்படின்றத கண்டுபிடிச்சா நிச்சயமாக இந்த வீடியோ யார் மூலியமாக லீக் ஆச்சு, ஸோ யார் வந்து இந்த விஷயத்தை பண்ணாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு சின்ன க்ளூ தான் கொடுத்தாரு. ஸோ பாட்டியும் தன் தாத்தாவும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு பொண்ணு தான் வந்து மிஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்றத சொன்னாங்க. ஸோ முத்து மீனாவுக்கு ஒரே சந்தேகம் ரோஹிணி மட்டும்தான். ரெண்டாவது ஆப்ஷன் தான் வித்யாவை வைக்கிறாங்க. வித்யா மேலே கூட பெருசாக அவங்களுக்கு வந்து எந்த சந்தேகமும் வரல. ஸோ வித்யா வந்து ஒரு ஓரமாக வச்சுட்டு முதல் சந்தேகம் ரோஹிணி மேலே வைக்கிறாங்க. ரோஹிணிக்கு இந்த எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு. ஸோ எப்படி வந்து இந்த விஷயத்தை மறைக்க போகிறாங்க? ஏன்னா அவங்க வந்து இவங்க ஒரு பக்கம் வந்து அது யார் அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி போராடுனா, இன்னொரு பக்கம் அது யார் அப்படின்றத தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணி போராடுவாங்க. இப்போ வரைக்கும் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிற விஷயம் அதே விஷயம் தான். யாராவது இவங்களை பற்றின விஷயங்களை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ, இவங்க வந்து அப்படியே அதற்கு நேர்மாறு இந்த விஷயத்தை எப்படி தடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் முயற்சி பண்ணுவாங்க. ஸோ அவங்களோட நோக்கம் ஒன்றே ஒன்று தான், இவங்களுக்கு இந்த வாழ்க்கை வேணும், இந்த வாழ்க்கையை விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்றதுக்காக எந்த எல்லைக்கும் அவங்க போவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களே. அவங்க அம்மா கிட்டேயே அதே விஷயத்தை தான் சொல்றாங்க. அவங்க அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, முத்து மீனா நல்லவங்கப்பா, தயவு செஞ்சு அவங்கள வந்து நீ ஏத்துக்கோ, புரிஞ்சுக்கோ, அவங்க சொல்ற விஷயங்களை கேட்டு நடந்துக்கோ, நீ தேவையில்லாத விஷயங்கள் பண்ணாத, நீ உண்மையை போய் அவங்க கிட்ட சொன்ன அப்படின்னா நிச்சயமா அவங்களே உனக்கு உதவி பண்ணுவாங்க, உன்னை வந்து யாரும் எதிரியாலாம் பார்க்க மாட்டாங்கப்பா, உன்னை வந்து நல்ல பொண்ணாதான் பார்ப்பாங்க, உனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்ற விஷயத்தை நீ அவங்க கிட்ட சொன்ன அப்படின்னா அவங்க உன்னை ஏத்துக்கிட்டு உனக்கு எப்படி உதவி செய்யலாம் அப்படின்னு தான் யோசிப்பாங்களே தவிர நீ வந்து நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு யோசிக்கிற கேரக்டர் நம்ம முத்து மீன் கிடையாது. ஸோ அதனால நீ வந்து உண்மையை சொல்லிடு அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு ரோஹிணிக்கு வந்தது பாருங்க ஒரு கோவம். ஏன் ஏன் முன்னாடி நீ வந்து புகழ்ந்து பேசுறியா, ஏன் வித்யா ஒரு வார்த்தைக்கு வந்து ஒரு பேச்சுக்கு வந்து முத்து மீனா பாரு ஒரு சூப்பரான கப்பிள் அப்படின்னு சொல்ல கூட விட மாட்டாங்க. அப்படி ஒரு வார்த்தை தெரியாம அவங்க வாயிலிருந்து வந்துட்டா போதும், இவங்க ஆட்டமே தனியா இருக்கும். யாரை பார்த்து என்ன வார்த்தை சொன்ன, எப்படி ஏன் முன்னாடி நீங்க அவங்கள புகழ போச்சு, அவங்கள புகழ்றதுக்கு உங்களுக்கு யாருக்கு ரைட்ஸ் கொடுத்தது அப்படின்னு சொல்லி தையத்தக்கன்னு குதிப்பாங்க. எப்படி வந்து நீங்க புகழலாம், அவங்களெல்லாம் என் முன்னாடி யாருமே புகழ்ந்துடக்கூடாது அப்படின்றதுல ரோகிணி ரொம்ப தெளிவா இருக்காங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம்தான், அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னா எந்த எல்லைக்கும் போவாங்க, யாரையும் வந்து பெருசா எடுத்துக்க மாட்டாங்க, எல்லாரையும் வந்து துச்சமாக தான் நினைப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த விஷயத்துலையும் பண்றாங்க. ஆனா இந்த முறை அவங்களுக்கு இந்த மாதிரி பாசிட்டிவா, ஏன்னா எல்லாமே அவங்களுக்கு பாசிட்டிவாக தாங்க நடக்குது. எல்லா விஷயமும் பாருங்க அவங்களுக்கு சாதகமாக தான் நடக்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த விஷயங்கள் தான் நடக்கும், அவங்க என்ன சரின்னு நினைக்கிறாங்களோ அதுதான் நடக்கும். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சாதகம், அவங்களுக்கு தான் அவங்களுக்கு தான். ஸோ இப்படி நடக்கும்போது நமக்கே ஒரு கட்டத்தில் வந்து எரிச்சலாக இருக்கும், என்னடா அது எல்லாமே அவளுக்கு சாதகமாக தான் நடக்குது. ஏன்னா நம்ம முடிவு பண்ணிடுவோம் அடுத்த ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா. இப்போ பாருங்களேன், இந்த பிரச்சனை வந்திருக்கு இல்லையா, இந்த பிரச்சனையில தாத்தா பாட்டி வந்து கிளப்பி போயிட்டாங்க. தாத்தா பாட்டி இருந்தால் தானே ஆதாரத்தை வந்து காட்டுவா முடியாது, முத்து இந்த பொண்ணான்னு பாருங்க அப்படின்னு சொல்லி காட்ட முடியும். அந்த இடத்துல தாத்தா பாட்டி இல்லைன்னா எப்படி காட்ட முடியும், எப்படியுமே காட்ட முடியாது. ஸோ இது வந்து அவங்களுக்கு ப்ளஸ். ஸோ இந்த ஒரு விஷயத்தை தான் திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரோகிணி தப்பிக்கணும் அப்படின்றதுக்காக கதையை வந்து ரோகிணிக்கு தக்கன மாதிரியே மாற்றிக்கிட்டு இருக்காங்க. ரோகிணியும் எல்லா விஷயத்துலையும் வந்து ரொம்ப ஈஸியாக கிளவராக தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு வேளை நான் சொல்கிறேன் பாருங்களேன், இப்போ வந்து முத்துக்கிட்ட வந்து ஆதாரம் இருக்குது. ஸோ அந்த பொண்ணோட, அதாவது நம்ம வித்யாவோட ஃபோட்டோ இருக்குது, ரோகிணியோட ஃபோட்டோ இருக்குது. ரெண்டையும் போய் அந்த பாட்டியில போய் காமிச்சு, இங்கேம்மா இருங்கம்மா, இந்த பொண்ணா இந்த பொண்ணா அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து உண்மையை சொல்லிடுவாங்க. இந்த பொண்ணு தான்ப்பா வந்துட்டு போனா, இந்த பொண்ணு எங்களுக்கு யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அவங்க சொல்லிடக்கூடாது அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக எங்கேயோ இருந்து ஒரு பையன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தூரத்து சொந்தம் அப்படின்னு சொல்லி ஒரு கேரக்டரை கொண்டு வந்து அந்த பையன் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, இவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு தெரிஞ்சு சொந்தவங்க தான், சொந்தக்காரங்க தான், தூரத்து சொந்தம் தான், இவங்களை நாங்கள் கூட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட்டு போயிட்டாங்க. ஸோ எவ்வளோ சேட்டை பார்த்தீங்களா? ஏன்னா இது வந்து இப்படி தாங்க போய்கிட்டு இருக்குது. எல்லாமே ரோகிணிக்கு பாசிட்டிவாக, ரோகிணி நினைக்கிற விஷயங்கள், ரோகிணி வந்து அவங்க எப்படியெல்லாம் ஆசைப்படுறாங்களோ அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இது ரொம்ப நாளைக்கு நீடிக்கக்கூடாது அப்படின்றது நம்மளோட ஆசை. ஏன்னா தப்பு பண்ணால் தண்டனை அனுபவிச்சு ஆகணும். சரி, இவங்க வந்து அனுபவிக்க வேணாம், கொஞ்சம் லேட்டராவது அனுபவிக்கலாம் இல்லையா? ஏன்னா நான் அனுபவிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி நிற்கும் போது தான் நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ பார்க்கலாம், இதுக்கப்புறமாவது இவங்களுக்கு தண்டனை அப்படின்ற ஒரு விஷயம் கிடைக்குதா? ஏன்னா இவங்க பாருங்களேன், எல்லா தப்பும் பண்ணுவாங்க, எல்லா அயோக்கியத்தனமும் பண்ணுவாங்க, ஆனால் தண்டனை மட்டும் கிடைக்கவே கிடைக்காது. அழகாக தப்பிச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. எல்லா விஷயமும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஃபேவராக நடக்கும், இவங்க ஆசைப்பட்ட மாதிரி நடக்கும். ஸோ என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா பல விஷயங்கள் வந்து இவங்களுக்கு ஃபேவராக தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இவங்களுக்கு வந்து அவங்க நினைக்கிற விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும். அவங்க மாட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் பண்ணாங்கன்னா அவங்க மாட்ட மாட்டாங்க. அப்படி தாங்க இப்போ வரைக்கும் போய்கிட்டு இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவுரை வரணும் அப்படின்னா நம்ம எதிர்பார்க்கிறது ஒரே ஒரு விஷயம்தான். இவங்களை பற்றின உண்மைகள் வந்து வெளியே வெளிச்சத்துக்கு வந்தால் மட்டும்தான் நம்ம எதிர்பார்க்கிற விஷயங்கள் நடக்கும். இல்லை அப்படின்னா நம்ம எதிர்பார்க்கிற விஷயம் கடைசி வரைக்கும் ஒன்றுமே நடக்காது. நம்ம ஜஸ்ட் கடைசி வரைக்கும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். என்னடா இது, நம்ம எதிர்பார்த்த விஷயம் நடந்துருச்சா, ஐயோ நம்ம எதிர்பார்த்த விஷயம் நடந்துருச்சா அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கிற விஷயங்கள் வந்து நடக்காமையே போயிடும். கடைசி வரைக்கும் ரோஹிணி மாட்டவே மாட்டாங்க. எல்லா சேட்டையும் பண்ணுவாங்க, ஆனால் ரோஹிணி மட்டும் மாட்டவே மாட்டாங்க அப்படின்றது நம்மளோட வேதனையின் உச்சமாக இருக்குது. அந்த மாதிரி விஷயங்கள் இதுக்கப்புறமும் நம்மளோட வாழ்க்கையில், அதாவது ரோஹிணியோட வாழ்க்கையில் நடக்கக்கூடாது. அவங்களுக்கு தப்புனா என்ன, தண்டனை என்ன? ஏன்னா அவங்க வந்து ஜெயிலுக்கு போக வேண்டிய ஆள். கண்டிப்பாக என்னைக்கா இருந்தாலும் அவங்க வந்து ஜெயிலுக்கு போவாங்க. அவங்க அவ்வளோ தூரத்துக்கு போய், ஏன்னா ஒரு போய் ரெண்டு போய் கிடையாதுங்க. அவங்க வாழ்க்கையை காப்பாற்றிக்கிறணும் அப்படின்னா ஒரு பெரிய டிக்ஷனரி வச்சுக்கோங்களேன். அந்த டிக்ஷனரி அளவுக்கு வந்து பொய் சொல்லி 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 அவ்வளோ விஷயங்கள் அவங்க பொய்யா சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவுரை வரணும். இது எல்லாம் வந்து அவங்கள பற்றின விஷயங்களை வெளியே கொண்டு வர்றதுக்கு ஒரு பாட்டாக அமைஞ்சாலும், ஆனால் இருந்தாலும் இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா ரோஹிணி மாட்டிட்டா அடுத்த கதை இல்லை அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ரோஹிணி மாட்டினதுக்கப்புறம் தன்னை மாட்டினது வச்சது முத்து மீனான்னு சொல்லிட்டு முத்து மீனாவை பழி வாங்குறதுக்காக அவங்க வந்து ஆப்போனண்ட்டாக நிறையா வேலைகள் செய்யலாம். ஸோ கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாவது ரோஹிணிக்கு தண்டனை கிடைக்கணும். அப்பப்போ ரோஹிணி வந்து ஏன்னா நிறையா சேட்டை செய்கிறாங்களா, இந்த எல்லா சேட்டைக்கும் சில விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் இவங்களுக்கு தண்டனை அப்படின்ற விஷயங்கள் கிடைக்காமே போகும்போது தான் நமக்கு வேதனைகள் அப்படின்னு வருது. ஏன்னா அவங்க பண்ணுற விஷயங்கள் தப்பு, எல்லாமே முழுக்க முழுக்க தப்பான விஷயங்கள் மட்டும்தான் இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு விஷயம் கூட நல்லது அப்படின்ற விஷயம் யோசிச்சு அவங்க பண்ணதே கிடையாது. அதனால தான் நம்ம என்ன எதிர்பார்க்கணும் அப்படின்னா இவங்களுக்கு ஏன் எல்லாமே நல்லதாகவே நடக்குது, இவங்களுக்கே எல்லாமே ஃபேவரேட்டாகவே நடக்குது அப்படின்ற மாதிரி தான் நம்ம யோசிக்கணும். ஸோ இதெல்லாம் மாறணும் அப்படின்னா இப்போ நமக்கு முத்துக்கு கிடச்சிருக்கிற ஒரு சூப்பரான சான்ஸ். பரவாயில்ல, பாட்டி எந்த ஊரில் இருந்தால் என்ன, அவர்கிட்ட தான் ஃபோன் நம்பர் வாங்கிட்டாங்களே, ஈஸியாக ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு ஃபோட்டோவை தட்டி விட்டு இந்த பொண்ணா இந்த பொண்ணா இந்த ரெண்டு பொண்ணில் யார் ஃபோனை தொலைச்சது அப்படின்றத மட்டும் பாட்டிகிட்டேயோ இல்லை தாத்தா கிட்டேயோ கேட்டு சொல்லுங்கன்றது எவ்வளோ நேரம் ஆக போகுது. ஸோ கேட்டுட்டு இந்த பொண்ணு தான் அப்படின்னா நேராக போய் வித்யா கிட்ட இங்கே வா, உனக்கு ஏது இந்த ஃபோனு, எப்படி இந்த ஃபோன் உன் கைக்கு வந்துச்சு, ஆனால் ஆதாரத்தை லீக் பண்ணது நீ தான் அப்படின்னு சொல்லி வித்யாவை போட்டு மிதி மிதின்னு மிதிச்சா வித்யா வந்து எஸ்கேப் ஆயிடுவாங்க. இங்கே பாருங்க, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, இந்த விஷயத்தை பண்ணது ரோகிணி தான், நான் ஜஸ்ட் வெறும் அம்பு தான், இதை தாண்டி பண்ண விஷயங்கள் எல்லாமே ரோகிணியோட கட்டுப்பாட்டுக்குள்ளே நடந்த விஷயங்கள், நான் வந்து இதில் வந்து முழு காரணம் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் போட்டு உடச்சிருவாங்க. ஏன்னா ரோகிணியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம்தான், அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் வித்யா அப்படி கிடையாது. எனக்கு வந்து ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா, ஏன்னா இவங்களும் பாவம் தானே, ரோகிணிக்காக எவ்வளோ விஷயத்தை இவங்களால பொறுத்து போவாங்க. கண்டிப்பாக இதுக்கப்புறம் இவங்க பொறுத்து போகக்கூடாது. ரோகிணியை பற்றின விஷயங்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னா சில விஷயங்கள் அவங்க பண்ணி தான் ஆகணும். ஸோ அப்படி பண்ணும் பட்சத்தில் தான் ரோகிணியோட ஆட்டம் முடிவுக்கு வரும். இல்லை அப்படின்னா நாளுக்கு நாள் ரோகிணியோட ஆட்டம் ரொம்ப ரொம்ப அதிகமாகவே போய்கிட்டு இருக்கும். அவங்க அவங்க நினைக்கிற விஷயங்களை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, யாருமே அதை கேட்கவே முடியாது. ஏன்னா அவங்க அந்த விஷயங்கள் தான் எதிர்பார்க்குறாங்க, அந்த விஷயங்கள் தான் செய்கிறாங்க. அப்படிங்கும்போது ஸோ அவங்க நினைக்கிற விஷயங்கள் மட்டும் நடந்துக்கிட்டு இருக்கும். கடைசி வரைக்கும் நம்ம பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், ரோஹிணி வந்து உட்காந்து வேடிக்கை மட்டும்தான் பார்க்கணும். ஆகா ரோஹிணி இப்படி பண்ணுறாங்களா, ஆகா ரோஹிணி இப்படி பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் நம்ம வெறும் வெட்டியாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்னா ரோஹிணி பற்றின விஷயங்கள் வெளிச்சத்துக்கு வரணும். வெளிச்சத்துக்கு வந்துச்சு அப்படின்னா தான் கலக்கட்டம் சீரியல். ஏன்னா இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்க்குற விஷயங்கள் வந்து பெருசாக ஒன்றும் நடக்கலை. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்கணும் அப்படின்னா ரோகிணியோட உண்மையான முகத்திரை என்ன? ஏன்னா இவங்க ஒரு போலியான ஒரு முகத்துக்கு பின்னாடி ஒரு கொடூரமான ஒரு ஈபிள் மாதிரி ஒரு முகத்தை வச்சிருக்காங்க. ஸோ அந்த முகத்தை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த முகத்தை நீங்கள் தயவு செஞ்சு வெளியே கொண்டு வாங்க, வெளியே கொண்டு வந்து அந்த முகத்தை காட்டுங்க எல்லாருக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு முகத்தை வந்து யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. அப்படி பார்க்கும்போது விஜயாவுக்கும் மனோஜுக்கும் இருக்குது. ஏன்னா ரோகிணியை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுனது இது ரெண்டு ஜந்துக்கள் தான். மனோஜ் கண்டிப்பாக ஜந்து, மனோஜாக இருக்கட்டும் அல்லது விஜயாவாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமான ஜந்துக்கள். இந்த ரெண்டு ஜந்துக்கள் சேர்ந்து தான் ரோகிணியை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ரெண்டு ஜந்துக்களுக்கு ஒரு ஆப்பு வைக்கணும், அவங்கள பற்றின விஷயங்கள் வெளியே வரணும் அப்படின்னா அவங்க யார் அப்படின்ற உண்மை தெரியணும் இல்லையா? தெரிய வந்தால் மட்டும்தான் இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ நம்ம எதிர்பார்க்குற விஷயங்கள் ஒன்றே ஒன்று தான், ரோகிணியை பற்றின விஷயங்கள் வந்து வெளிச்சத்துக்கு வர்றது மட்டும் கிடையாம ரோஹிணி அந்த வீட்டில் இருக்கிறதுக்கான வாய்ப்பே ஏற்படக்கூடாது. அப்படி ஏற்பட்டுச்சு அப்படின்னா நிச்சயமாக அது நல்லா இருக்காது. நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், என்ன விஷயங்கள் வந்து நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு ஃபேவராக இருக்கிறது அண்ட் அதுக்கு வந்து சரியாக இருக்கிறது அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முத்து மீனா தான். ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இனி அடுத்த கட்ட முயற்சிக்கு ஈடுபடணும். ஏன்னா அடுத்த கட்டமாக இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ரோகிணியை பற்றின விஷயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னா இவங்க கண்டிப்பாக போராட வேண்டியது இருக்குது. ரோகிணி மாதிரி கிடையாது, இவங்க வந்து தப்பை கண்டுபிடிக்கிறாங்க, குற்றத்தை கண்டுபிடிக்கிறாங்க. ரோகிணி வந்து புதுசாக ஒரு குற்றத்தை வந்து உருவாக்கிக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்போது இவங்களை பற்றின விஷயங்களை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இவங்க நிறையா எஃபோர்ட் போட வேண்டியது இருக்குது, நிறையா விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அப்படி பண்ணும் பட்சத்தில் நிச்சயமாக இவங்களோட ஆட்டம் ஒரு முடிவுக்கு வரும். ஒரு ஆட்டம் முடிவுக்கு வரும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஹைலைட் சூப்பரான விஷயங்கள்லாம் ஜம்முன்னு நடக்கும். நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கோமோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சூப்பராக நடக்கும். நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் மட்டும் கிடையாது, எதிர்பார்க்காத விஷயங்களும் ரொம்ப பிரமாதமாக நடக்கும். ஏன்னா பார் நல்லா யோசிச்சு பாருங்களேன், ரோகிணி மட்டும் மாட்டி அந்த வீட்டை விட்டு தெரிச்சு ஓடுனாங்கன்னா எப்படி இருக்கும்? நம்ம கனவுல கண்ட காட்சிகள் எல்லாம் நினைவாகும் இல்லையா? ஏன்னா நம்ம சீரியல் பார்க்க ஆரம்பிச்சதுலேருந்து நம்ம எதிர்பார்க்கிற விஷயங்கள் அதுதான். இந்த பொண்ணு எப்படா மாட்டுவா, தப்புக்கு மேலே தப்பாக பண்ணிட்டு போகிறாளே, எப்படா மாட்டுவா அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிற விஷயங்கள். நம்ம வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன், ரோகிணி மாட்டினா என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லி ஒரு கனவு கூட்டையே கட்டியிருப்போம். ரோகிணி மாட்டினா இங்கே இப்படி நடக்கும் அப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்க விஷயங்கள். ஆனால் அந்த ஒரு மூமெண்ட்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஜஸ்ட் இது வந்து ஒரு எபிசோடில் முடிகிற ஒரு விஷயம். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மளோட எதிர்பார்ப்பு கிட்டத்தட்ட அறநூறு எபிசோடை தாண்ட போகுது. ஸோ அறநூறு எபிசோடில் நம்ம ஒட்டுமொத்த எதிர்பார்ப்பையும் வச்சுருக்கோம். கண்டிப்பாக அதை பூர்த்தி செய்வாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. எவ்வளோ தடைகள் வந்தாலும் ரோகிணியை பற்றின உண்மைகள் வெளியே வர்றது அதை யாராலையும் தடுக்க முடியாது. ஏன் ரோகிணியை நினச்சாலே அதை தடுக்க முடியாது. பல கனவுகள் அவங்க கண்டுக்கிட்டே இருக்காங்க. மீனாவுக்கு உண்மை தெரிகிற மாதிரி, எல்லாருக்கும் உண்மை தெரிகிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு பல கனவுகள் அவங்களுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்குது. அந்த கனவெல்லாம் நிச்சயமாக நினைவாகணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. கண்டிப்பாக நினைவு நினைவாகும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கொஞ்சம் முன்ன பின்ன ஆகுங்க, அது வந்து சொல்ல முடியாது. ஸோ கொஞ்சம் இப்போ இல்லைன்னா அப்போ அப்படின்னு வேணால் சொல்லாமே தவிர, பட் அந்த கனவு பலிக்காமல் போகிறதுக்கெல்லாம் எந்த வாய்ப்பும் கிடையாது. நிச்சயமாக அவங்கள பற்றின உண்மைகள் வெளிச்சத்துக்கு வரப்போகுது. அப்போ இவங்களோட உண்மையான முகம் இதுதான் அப்படின்றது விஜயாவுக்காக இருக்கட்டும் மனோஜுக்காக இருக்கட்டும் தெரிய வரப்போகுது. இவளையா நம்ம தலையில் தூக்கி வச்சோம் அப்படின்னு சொல்லி விஜயா அவங்க மூஞ்சிலே காரி துப்பிக்க போகிறாங்க. அப்போ தான் மீனாவோட அருமை என்ன அப்படின்றது இவங்களுக்கு தெரியும். மீனா எவ்வளோ விஷயங்கள் இந்த வீட்டுக்குள்ளே பண்ணிக்கிட்டு இருக்கா, ஆனால் நமக்கு அவளுக்கு கொடுத்த மரியாதை அப்படின்றது எவ்வளோ கேவலமான மரியாதை, எவ்வளோ கீழ்த்தரமான விஷயங்கள் வந்து பண்ணியிருக்கோம் அவளுக்கு. ஆனால் அவள் நம்ம எவ்வளோ தூரத்துக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கா அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிற ஒரு காலம் வரும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.